திருவள்ளூர் மாவட்டம் கனகம்மா சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கச் சென்ற கர்ப்பிணி பெண் உட்பட மூன்று பெண்களை தாக்கிய விவகாரத்தில் தலைமை காவலர் ராமன் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காவல் நிலையத்தில் புகார் அளிக்கச் சென்ற பெண்களுக்கு நடந்தது என்ன?
என்ன பேசுவ? என்ன பேசுவ? என்ன பேசுவ? என்ன பேசுவ? என்ன பேசுவ? யார் அவன் வேணாம், நீ வாடி போடினுவியா?
புகார் அளிக்க காவல் நிலையம் சென்ற பெண்கள் மீது தலைமை காவலர் ராமன் சரமாரியாக தாக்குதல் நடத்திய காட்சிகள்தான் இவை. கர்ப்பிணி பெண் என்றும் பாராமல் தாக்குதல் நடத்திய காவலர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
என்ன பேசுவ? என்ன பேசுவ? என்ன பேசுவ? என்ன பேசுவ? என்ன பேசுவ? யார் அவன் வேணாம், நீ வாடி போடினுவியா?
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியை அடுத்த கனகம்மா சத்திரம் காவல் நிலையத்திற்கு மூன்று பெண்கள் புகார் அளிப்பதற்காக சென்றுள்ளனர். சிவாஜி என்பவர் உட்பட மூன்று பேர் தங்களுக்கு செல்போன் மூலமாக தொடர்ந்து ஆபாசமான குறுஞ்செய்திகளை அனுப்பியதாகவும் தகாத வார்த்தைகளால் பேசி அடிக்கடி தொந்தரவு கொடுத்து வருவதாகவும் அந்த பெண்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட சிவாஜியின் மனைவியிடம் முறையிடச் சென்றபோது அவர்கள் தங்களை அடித்து காயப்படுத்தியதாகவும் அது குறித்து கனகம்மா சத்திரம் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்கச் சென்றதாகவும் பெண்கள் குறிப்பிட்டனர். சம்பவத்தன்று காவல் நிலையத்திற்கு சென்ற பெண்களின் புகாரை போலீசார் முதலில் பதிவு செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. தற்போது சென்றுவிட்டு பிறகு வாருங்கள் என போலீசார் கூறி அனுப்பியதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு மீண்டும் புகார் அளிக்க வந்த பெண்கள் தங்களை ஏன் இப்படி அலைக்கழிக்கிறீர்கள் என போலீசாரிடம் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த தலைமை காவலர் ராமன் மூன்று பெண்கள் மீதும் சரமாரியாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன பேசுவ? என்ன பேசுவ? என்ன பேசுவ? என்ன பேசுவ? என்ன பேசுவ? யார் அவன் வேணாம், நீ வாடி போடினுவியா?
தலைமை காவலர் ராமன் தாக்கிய மூன்று பெண்களில் ஒருவர் ஐந்து மாத கர்ப்பிணி ஆவார். இந்த தாக்குதலில் அவர் நிலை குலைந்து கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. காவலரின் ஆவேசமான தாக்குதலைக் கண்டு பயந்து போன பெண்கள் அச்சத்தில் அலறிய காட்சிகளும் அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது.
என்ன பேசுவ? என்ன பேசுவ? என்ன பேசுவ? ஆ, என்ன பேசுவ? ஆ, என்ன பேசுவ? யார் அவன் வேணாம்? நீ வாடி போடினுவியா?
இந்த சம்பவத்தின் வீடியோ வெளியாகி மாநிலம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் காவலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட பெண்கள் வலியுறுத்தினர்.
என் தங்கச்சிக்கு சிவாஜின்றவன் ஒருத்தர் வந்து அசிங்க அசிங்கமாக ஃபோன் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது இந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட போனோம். ஒய்ஃப் கிட்ட போனதுக்கு எங்களை தங்கச்சி கூட இருந்தாங்க. த தங்கச்சி அடித்து அஞ்சு மாதம் கர்ப்பமாக இருக்காங்க. அவங்கள அடித்து வந்து கீழே தள்ளிட்டாங்க. அது கேட்க நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க ஸ்டேஷனுக்கு போனோம். அங்கே ராமன்ற ஒருத்தவர் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு எங்களை அடித்து வெளியே தள்ளிட்டாரு. எனக்கு கழுத்தில் வலி, என் தங்கச்சி வந்து தலையில் அடித்து தலையில் என் தங்கச்சிக்கும் வலி.
பல்வேறு அரசியல் கட்சியினரும் போலீசாரின் இந்த செயலுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். பாதுகாக்க வேண்டிய காவலர்களே இவ்வாறு நடந்து கொண்டால் பெண்கள் எப்படி தைரியமாக புகார் அளிக்க முன்வருவார்கள் என்றும் கேள்வி எழுப்பினர். பெண்கள் மீதான காவலரின் அத்துமீறிய தாக்குதல் குறித்து மனித உரிமை ஆணையத்திலும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கர்ப்பிணி பெண்ணை தாக்கிய தலைமை காவலர் ராமனை சஸ்பெண்ட் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீனிவாச பெருமாள் உத்தரவிட்டுள்ளார். காவலர் மீது பெண்களை தரக்குறைவாக பேசுவது, அத்துமீறி பெண்ணை தாக்கியது உட்பட மூன்று பிரிவுகளின் கீழ் கனகம்மா சத்திரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து புதன்கிழமை காலை தலைமை காவலர் ராமனை கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.